இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய பாதுகாவலர் புனித யோசேப்பை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று நற்செய்தி ஏடுகளை புரட்டி பார்க்கின்றோம். அங்கே ஒரு சில குறிப்புகளை தவிர வேறொன்றுமில்லை. அந்த ஒரு சில குறிப்புகளிலே புனித யோசேப்பு ஆற்றல் மிக்க ஒரு பேச்சாளர் என்று அடையாளம் காட்டப்படவில்லை. சொல்லப்போனால் யோசேப்பு பேசியதாக கூட நற்செய்தி ஏடுகள் குறிப்பிடவில்லை. ஆனால் நற்செய்தி ஏடுகள் நமக்கு தெள்ளத் தெளிவாக சொல்லுகிற ஒரு செய்தி, இவர் கடமை தவறாத ஒரு கர்ம வீரர். இது மட்டும்தான் நற்செய்தி ஏடுகளிலே நமக்கு தெளிவாக கொடுக்கப்படுகிற உண்மை. அவர் ஒரு நேர்மையாளர், நீதிமான் என்பதும் அவரை பற்றி நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுகிற சான்று. அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாதுகாவலர் புனித யோசேப்பு கடவுள் தனக்கு என்ன கடமையை கொடுத்தாரோ, கடவுள் தனக்கு என்ன அழைத்தலை கொடுத்தாரோ, அந்த கடமையை, பொறுப்பை, அழைத்தலை தன் கடைசி மூச்சு வரை நிறைவேற்றினார் என்பதைத்தான் நாம் இங்கே உணர அழைக்கப்படுகிறோம். ஆனால் இன்றைக்கு நம்மிடையே பல பேர் எப்படி இருக்கிறார்கள்? வாய்ச்சொல் வீரர்களாக, வாய்ச்சொல் வீராங்கனைகளாகத்தான் நம்மிலே பலர் இருக்கின்றோம். செயல் வீரர்களாக இருப்பதில்லை. நம்மிலே ஒரு சிலர் பேசுகிற பொழுது, ஆஹா, இவ்வளவு அருமையாக பேசுகிறார்களே, இவர்கள் வானத்தை வில்லாக வளைத்து விடுவார்கள், இவர்கள் மணலை கயிறாக திரித்து விடுவார்கள் என்று நாம் நம்புகிறோம். ஆனால் பேச்சோடு சரி, அதற்கு பின் ஒன்றுமில்லை என்பதுதான் அவர்களை பார்த்து நாம் காணுகிற உண்மை.
ஆனால் இன்றைக்கு நம்முடைய புனிதர், நம்முடைய பாதுகாவலர் நமக்கு சொல்லுகிற பாடம், நமக்கு கொடுக்கிற அழைத்தல், நீங்கள் முன்னேற வேண்டுமா? நீங்கள் வளர்ச்சி பெற வேண்டுமா? இந்த தலைமை பேராலய இறை சமூகம் வளர்ச்சி அடைய வேண்டுமா? யோசேப்பை பாதுகாவலராக கொண்ட இந்த மறை மாவட்டம் வளர்ச்சி அடைய வேண்டுமா? திரு அவையிலே மாற்றம் பிறக்க வேண்டுமா? இந்த சமுதாயத்தில் மாற்றங்கள் வேண்டுமா? பேச்சை குறையுங்கள், செயல்பாட்டிலே இறங்குங்கள். அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய புனிதர், நம்முடைய பாதுகாவலர் நமக்கு முதல் பாடமாக, முதன்மையான பாடமாக வைக்கின்றார். நிறைய பேசியது போதும், செயல்பாட்டில் இறங்குங்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் யோசேப்புக்கு கொடுத்த அழைத்தல் அன்னை மரியாவையும் ஆண்டவர் இயேசுவையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு அழைத்தல். அன்னை மரியாவையும் ஆண்டவர் இயேசுவையும் வாழ வைக்க வேண்டும் என்கிற பொறுப்பு அவர் கைகளிலே ஒப்படைக்கப்படுகிறது. அந்த பொறுப்பு, அந்த அழைத்தல் அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நிறைவேற்றுகின்றார் என்பதைத்தான் நாம் இந்த நற்செய்தியின் ஒரு சில குறிப்புகளிலே காணுகிறோம். ஒரு சிறிய கிராமம், அந்த சிறிய கிராமத்தில் ஒரு தச்சு தொழில் செய்கிறவர், என்ன ஒரு பெரிய வருமானம் அங்கே கிடைத்திருக்கும். அந்த வருமானத்தை கொண்டு தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள் அவர்களை மகிழ்வோடு வாழ வைக்க வேண்டும். அவருடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டும். இன்னும் குடும்பத்தினுடைய எத்தனையோ தேவைகளை எல்லாம் அவர் கண்காணிக்க வேண்டும். எல்லாவற்றையும் தன்னுடைய கடின உழைப்பால் நம்முடைய பாதுகாவலர் நிறைவேற்றியிருக்கிறார் என்பதை இன்றைக்கு நாம் உணர அழைக்கப்படுகிறோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே நாம் பார்க்கிறோம், முன்னேற வேண்டுமென்றால் குறுக்கு வழிகளில்தான் போக போக வேண்டும். நேர்மையாக இருந்தால் யாரும் முன்னேற முடியாது. பிறரை ஏமாற்றி நாம் முன்னேறினால்தான் உண்டு என்கிற ஒரு போக்கில் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் மக்கள் வாழ்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய பாதுகாவலர் நமக்கு சொல்லுவது, கடின உழைப்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. நேர்மையான உழைப்பு தான் உங்களை வளர்ச்சி பாதையிலே, முன்னேற்ற பாதையிலே அழைத்து செல்லும். குறுக்கு வழியிலே போனால் நாம் குழியிலே விழுவது திண்ணம். குறுக்கு வழியிலே போனால் ஒருவேளை இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாம், நாளைக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாம், நாளைய மறுநாள் கேள்விக்குறி. ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாதுகாவலர் இன்றைக்கு நமக்கு சொல்வதெல்லாம், எப்படிப்பட்ட பணியிலே நீங்கள் இருந்தாலும், எப்படிப்பட்ட நிலையிலே இருந்தாலும், உங்கள் வாழ்க்கை சூழல் எப்படிப்பட்டதாக இருந்தாலும், கடின உழைப்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. நேர்மையாக உழைத்து முன்னேறுவதுதான் வாழ்க்கையில் உண்மையான முன்னேற்றம், உண்மையான வளர்ச்சி. அதை வாழ்ந்து காட்டியிருக்கிறார் நம்முடைய பாதுகாவலர். எனவே இன்றைக்கு தொழிலாளர்களுடைய முன்மாதிரியாக நம்முடைய பாதுகாவலர் இருக்கிறார் என்று சிந்தித்து மகிழ்ச்சி அடைகிற வேளையில், நாம் எல்லோரும் தொழிலாளர்கள் தான், நாம் எல்லோரும் படைப்பாளிகளாக இருக்க வேண்டும் என்கிற அழைத்தல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் இன்றைய முதல் வாசகம் ஆண்டவருடைய படைப்பு பணியை நமக்கு நினைவூட்டியது. ஆண்டவர் ஒரு படைப்பாளி, நீங்களும் நானும் படைப்பாளிகளாக இருக்க வேண்டும். அவர் படைத்த இந்த நல்ல உலகத்தை நாம் கட்டி காக்க வேண்டும். அவர் படைத்த இந்த அற்புதமான இயற்கையை நாம் பேணி வளர்த்து எல்லோருக்கும் பொதுவான வீடாக அமைத்திட வேண்டும். ஆகவே இந்த உலகம், இந்த இயற்கை வளர்ச்சி பெற வேண்டும், முன்னே முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் அதற்கு நீங்களும் நானும் படைப்பாளிகளாக இருந்திட வேண்டும். நம்முடைய திறமைகளை இந்த உலகத்தினுடைய வளர்ச்சிக்காக, இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக நாம் பயன்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு இறைவன் அழைக்கின்றார்.
ஆகவே அன்புக்குரியவர்களே, தொழிலாளர்களுடைய முன் முன்மாதிரி என்று நாம் நம்முடைய பாதுகாவலரை அழைத்து மகிழ்கின்ற போது நாமும் தொழிலாளர்கள். ஆகவே நாம் எப்போதும் நேர்மையாக உழைப்போம். நாம் எப்போதும் நேரான பாதையிலே சென்று நம்முடைய வாழ்வின் வளர்ச்சியை காண்போம் என்று ஒரு உறுதி எடுப்போம். அதே வேளையில் உழைப்பு என்பது என்னுடைய தனிப்பட்ட மனிதனுடைய முன்னேற்றத்திற்காக மட்டுமல்ல, என்னுடைய வளர்ச்சிக்காக, என்னுடைய மகிழ்ச்சிக்காக, என்னுடைய முன்னேற்றத்திற்காக மட்டுமே நான் உழைத்தால் நான் தன்னலவாதி. அந்த உழைப்புக்கு அவ்வளவு பலன் இருக்காது. முன்னேறுவோம் நாம், ஆனால் உண்மையாகவே மனிதர்களாக நாம் முன்னேற மாட்டோம். எப்பொழுது நாம் மனிதர்களாக முன்னேறுவோம்? மனிதர்களாக எப்பொழுது நாம் வளர்ச்சி பெறுவோம்? அடுத்த மனிதர்களை முன்னேற்ற நாம் முயற்சி செய்கிற பொழுது, அடுத்த மனிதர்களுடைய வளர்ச்சிக்காக நாம் பாடுபடுகிற போதுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மனிதர்களாக முன்னேறுவோம். அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய பாதுகாவலர் நமக்கு தன்னுடைய வாழ்வினால் எடுத்து காட்டுகிறார். ஆண்டவர் இயேசு தொண்டு செய்வதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்தவர். மானிட மகன் தொண்டு ஏற்பதற்காக அல்ல, தொண்டு செய்வதற்காக, பலருடைய மீட்புக்கு விலையாக தன்னை கொடுப்பதற்காக வந்தார் என்று அவர் சொன்னது மட்டுமல்ல, அதைத்தான் தன் வாழ்நாள் முழுவதும் அவர் செய்து காட்டினார். ஏழை எளிய மக்களுக்கு பணிவிடை செய்தார். சமுதாயத்தில் பின்தங்கி கிடந்த மக்களை தேடி சென்று அவர்கள் வாழ்க்கையிலே உயர்வு பெறுவதற்காக தன்னை அவர் அர்ப்பணித்தார். அவர் சீடர்களோடு மக்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த வேளையிலே அவர்கள் உணவு உண்ணக்கூட அவர்களுக்கு நேரமில்லை என்று நற்செய்தி சொல்லுகிறது. அப்படி ஒரு பணி, அப்படி ஒரு உழைப்பு, அப்படி ஒரு சேவை ஆண்டவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். உணவு உணவு எடுக்க கூட நேரமில்லை, ஓய்வு எடுக்க கூட நேரமில்லை. ஒரு ஒரு சிலருடைய வாழ்வு உணவுக்காகவே, ஒரு சிலருடைய வாழ்வு ஓய்வுக்காகவே. ஆனால் ஆண்டவர் இயேசு ஓய்வறியா உழைப்பாளி.
அப்படி இருந்தவர் எதற்காக அந்த உழைப்பை கொடுக்கிறார்? மற்றவர்களுக்காக. இந்த மக்கள் வாழ வேண்டும், இந்த மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், இந்த மக்கள் நிறைவாக வாழ வேண்டும், இவர்கள் மனித மாண்போடு வாழ வேண்டும் என்றுதான் தன்னை அவர் கொடுக்கின்றார் ஆண்டவர் இயேசு. ஆகவே அதுதான் இன்றைக்கு நம்முடைய அழைத்தல் என்று நான் எண்ணுகிறேன். எனவே என்னுடைய வளர்ச்சிக்காக, என்னுடைய முன்னேற்றத்திற்காக நான் பாடுபடுகிறேன், என்னுடைய குடும்பத்தின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுகிறேன், இதையெல்லாம் நல்லதுதான். ஆனால் அதையும் தாண்டி என் சகோதர சகோதரியுடைய வளர்ச்சிக்காக, முன்னேற்றத்திற்காக, அதிலும் குறிப்பாக வாடி கிடக்கின்ற சகோதரிகள் சகோதரர்கள், கஷ்டத்திலும் கண்ணீரிலும் அன்றாடம் கழித்து கொண்டிருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகள், சமுதாயத்தில் பல்வேறு காரணங்களால் வஞ்சிக்கப்படுகிற நம்முடைய சகோதர சகோதரிகள், அவர்களுடைய வளர்ச்சிக்காகவும் வாழ்வுக்காகவும் நம்மை நாம் அர்ப்பணித்து அவர்களுக்காக உழைக்கின்ற பொழுது அன்பார்ந்தவர்களே, உண்மையாக நாம் படைப்பாளிகள். ஆண்டவரைப் போலவே நாமும் படைப்பாளிகள். எனவே இந்த ஒரு கருத்தை நம்முடைய மனத்தின் ஆழத்தில் பதித்து கொள்வோம். இந்த நாளிலே உங்கள் எல்லோருக்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். ஏனென்றால் நாம் எல்லோருமே ஒரு விதத்தில் உழைப்பாளிகள், பாட்டாளிகள். நம்ம எல்லோரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். நம்முடைய உழைப்பை ஆசீர்வதிக்க வேண்டும். நம்முடைய உழைப்பின் பயன் நமக்கும் மற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். அதே வேளையிலே இன்றைக்கு எத்தனையோ மக்களுடைய உழைப்பு சுரண்டப்படுகிறது. உழைப்பவன் ஓடாய் தேய்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் பிறருடைய உழைப்பிலே வாழ்பவனோ மாடி மேல் மாடி கட்டி கூட கோபுரங்கள் கட்டி உயர்ந்து கொண்டிருக்கிறான். அந்த நிலை மாற வேண்டும். உழைப்பாளியினுடைய உழைப்புக்கு இன்றைக்கு சமுதாயத்திலே மதிப்பு கிடைக்க வேண்டும். உழைப்பாளி தனக்கு ஏற்ற ஊதியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உழைப்பாளி இன்றைக்கு சமுதாயத்திலே மதிக்கப்பட வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்க நம்முடைய பாதுகாவலரின் வல்லமையுள்ள பரிந்துரையால் நீங்கள் இன்னும் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் வாழ உங்களை வாழ்த்துகிறேன்.